வாக்யஜ்ஞேன கல்பதாம். ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுணः பரதர்மாத் ஸ்வனுஷ்டிதாத் ஸ்வபாவநியதம் கர்ம குர்வன்னாப்னோதி கில்பிஷம். விகுணः ஸ்வதர்மः சு அனுஷ்டிதாத் பரதர்மாத் ஸ்ரேயான். விகுணஹ, விகுணஹான்னு சொன்னால் இங்கே ஸ்வதர்மஹ, எனக்கு வந்து நான் ஸ்வதர்மங்கிறது வந்து நானாக சூஸ் பண்ணுறதா இல்லை எனக்கு வந்து எனக்கு பெரியவங்க சாஸ்திரத்தில் சொன்னதை பண்ணுறதா அப்படின்னா, நீயா சூஸ் பண்ணால் இந்த காலத்தில் ஓகே சொல்கிறோம். நான் பிறக்கிற முன்னாடியே இருக்குது அந்த வர்ண தர்மங்கள் சிஸ்டம், அது பரவாயில்ல விட்டுருங்க. ஆஹா விகுணஹ, விகுணஹன்னா குறைபாடு உடையதாக இருப்பினும், விகதா குணஹ விகுணஹ. என்ன இது சாமானிய தர்மத்துக்கு விரோதமாக இருக்கே? சாமானிய தர்மத்துக்கு விரோதமாக இருக்கிற சுதர்மம் யுத்தத்தில் கொலை பண்ணுறது, யாரையுமே ஹிம்சை பண்ணக்கூடாதுங்கிறது தான் சாமானிய தர்மம். விசேஷ தர்மம் என்னவா இருக்குன்னா ஹிம்சை பண்ண வேண்டியதாக இருக்குது. விகுணஹா விகுணஹா சங்கராச்சாரியர் விகுணோப்பி அப்படின்னுங்கிறார். விகுணனாக இருந்தாலும் ஸ்வதர்மஹா உன்னுடைய கடமை, ஸ்ரேயான், ஸ்ரேயான்னா காலப்போக்கில் அது உனக்கு மனப்பக்குவத்தை கொடுத்து மோட்சத்தை கொடுக்குற சக்தி, அதிருஷ்ட சக்தி. இதெல்லாம் அதிருஷ்டத்தை நம்புறது தான். கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி நமக்கு உதவி செய்யும். மனம் போன போக்கில் செயல்படாமல் விருப்பு வெறுப்பை கட்டுப்படுத்துறதுலேயே பல நன்மைகள் இருக்குது. இப்படி இப்படி நான் சரி சொல்லிவிட்டாங்க, அதுக்காக வேண்டி குருட்டுத்தனமாக நம்பணும்னு சொல்லலை, பின்னால் பலன் கிடைக்குங்கிறதுனால தான். ஆஹா விகுணா ஸ்வதர்மஹா ஸ்ரேயான், அது இன்னொரு கண்டிஷன் வேறு போட்டார். சு அனுஷ்டிதாத்து பரதர்மாத். நீ வந்து சன்னியாசியாக போய் அஹிம்சையை உன்னால் கடைப்பிடிக்க முடியும்னு சொன்னால் கூட நீ க்ஷத்ரியனாக இருந்து, அது ஆசிரம தர்மம், நீ க்ஷத்ரியனாக இருந்து யுத்தம் பண்ணுறது தான் சிறந்தது. இப்படி இருக்கு இங்கே. அது மாதிரி நம்மளும் புரிஞ்சுக்கணும். பிறருடைய கடமையை நாம் நன்கு செய்வதைக் காட்டிலும் நமக்கென்று எந்த கடமை வகுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த கடமையை நாம் செய்வதே நமக்கு மனப்பக்குவத்தை தரும். நாம் விருப்பு வெறுப்பின் காரணமாக, நம்முடைய சிற்றறிவின் காரணமாக நாம் இந்த அறநெறிகளுக்கு முற்படாமல் அறநெறிகளை மீறுவோமேயானால் நமக்கு அந்த அறநெறிகளை மீறுகின்ற விருப்பு வெறுப்பே நமக்கு எதிரியாக அமைந்துவிடும்.
மனப்பக்குவத்துக்கு தடையாகிவிடும். ஆகவே பொறுமையாக பண்ணணும். சு அனுஷ்டிதாத்து பரதர்மாத்து விகுணா ஸ்வதர்மஹா ஸ்ரேயான். இது எங்கே இருக்குது? ஏற்கனவே ஒன்று இருக்குது 3வது அத்தியாயத்தில். எத்தனை? 35வது ஸ்லோகமா? 35 அங்கே சொல்லியிருக்கார். இதெல்லாம் கேட்ட உடனே தான் அர்ஜுனன் கேட்பான், இவ்வளவு விவரமாக சொல்கிறியே கிருஷ்ணா, இவ்வளவு விவரமாக சொல்கிறியே, அப்படின்னா ஏன் நம்ம தர்மத்தை மீறுறோன்னு கேட்குறான். அதாவது அத கேன பிரயுக்தோயம் பாபம் சரதி பூருஷா. தர்மத்தை மீற வேண்டும், நமக்கென்று வகுக்கப்பட்டிருக்கிற தர்மத்தை மீறணும், விருப்பு வெறுப்புனால மீறணும்னு நம்ம ஏன் நினைக்கிறோம் கிருஷ்ணான்னு கேட்க போகிறோம். கேட்டிருக்கான், நம்ம அதை பார்த்துட்டோம். அத கேன பிரயுக்தோயம் பாபம் சரதி பூருஷா அனிச்சன்னபி வார்ஷ்ணேய. இப்படி மாற்றிக்கிட்டே இருக்காங்களே தவிர, இந்த ஃபாரின்லாம் அப்படித்தானே, அவனுக்கு அப்பப்போ லைஃப் ஸ்டைலை மாற்றிகிட்டே இருப்பான், ஊரை மாற்றிகிட்டே இருப்பான், வேலையை மாற்றிகிட்டே இருப்பான். போய் பாருங்க, அமெரிக்காவிலாம் அப்படி. அவங்களுக்கெல்லாம் கிடையாது. I get bored அப்படிம்பா. அவன் என்ன அவனை தான் இந்த அது சொல்கிறது இண்டிவிஜுவல் திங்கிங், அதெல்லாம் சோஷியல் திங்கிங் கிடையாது. சமூகத்தை பற்றியில் ஒரு ஒரு தனி மனிதனும் கவர்மெண்ட்டே பார்த்துக்கிறது, அதுக்கும் பிரச்சனை தான். எத்தனை நாளைக்கு தான் இவன் சமாளிப்பான்? நீங்கள் வந்து சம்பாதிக்கிறதுல 50% அவன் வரி கட்டி ஆகணும். அப்போ தான் உங்களை வயசான காலத்தில் அவன் பார்த்துப்பான். அன்பு இருக்காது, ப்ரொவிஷன்லாம் ப்ரொவைட்லாம் பண்ணிவிடுவான். அன்பாக பார்த்துக்கணும்னா அதுக்கும் ஆர்டிஃபிஷியலாக நாலு ஆளை தயார் பண்ணணும். இது நம்ம ஃபேமிலின்னா நம்ம தாத்தா பாட்டி, இந்த பாருங்க, இந்த நம்ம ஊர்லெல்லாம் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் வருவாள். இங்கேருந்து கிராமத்துலேருந்து ஒரு பாட்டி, அதுக்கு 95 வயசு இருக்கும். அது ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டா இங்கே வந்து ஒரு 150 பேர் சேர்ந்துருவான் வாசலில், ஆத்தாவுக்கு உடம்பு சரியில்லையாமேன்னு. நம்ம ஆள் என்ன சொல்லுவான், ஏன்னா பொழப்பு இல்லாமல் வந்து ஏன் நிற்கிறான்பா, நம்ம இங்கே இருக்கிறவன், நம்ம மெட்ராஸுக்கு போயிட்டு வந்தவன், கொஞ்சம் ஃபாரினுக்கெல்லாம் போயிட்டு வந்து சொல்லுவான். இது அங்கே வந்து நின்று கடையிலலாம் ஆத்தா சரியாயிருமில்ல அப்படிம்பா. 95 வயசு, நான் சாமிக்கு வேண்டிக்கிட்டு இருக்கேன் ஆத்தாவுக்கு சரியாகணும். அந்த அன்பெல்லாம் நீங்கள் பார்க்க முடியாது இந்த ஊரில் தான் அது. நான் சொல்கிறது கரெக்டு தானே? 95 வயசு பாட்டி ஆனாலும் சாகணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. பாட்டி திரும்பவும் நல்லாகி வீட்டுக்கு வரணும்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறம் போச்சுன்னா உட்காந்து சுற்றி வர அழுவாங்க கொஞ்ச நேரத்துக்கு. அதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. அது ஒரு மாதிரி வச்சுக்கோங்களேன். இப்போ இங்கே அங்கே நான் சென்னையிலலாம் என்னென்ன ஹஸ்பண்டாக இருந்தால் கூட முடிஞ்சு போச்சுன்னா சரி சாயங்காலம் ஆஃபீஸ் போக வேண்டியதான், உட்காந்து அதுக்காக அழுதுண்டா இருக்க முடியும். முடிஞ்சா வந்தார் அவர் போயிட்டார், நான் போகிற நேரத்துக்கு நான் போயிட்டு போகிறேன், முடிஞ்சு போச்சுயா, காரியம் முடிஞ்சு போச்சு. நீங்கள் கிராமத்துலேருந்து உங்களுக்கு சம்பந்தம் இருந்தது வச்சுங்க, உங்கள் வீட்டிலே வந்து போயிடுச்சா அப்படின்னு ஆரம்பித்தாங்க.
ஏன்னா ஓர் வந்துடுவாங்க நேர அங்கே சென்னைக்கே வந்துடுவாங்க. சென்னைக்கே வந்து வீட்டு வாசல் அழ ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க சொல்ல நம்மளாம் நடந்துக்கிறத பார்த்து என்ன ஒன்றுமே இல்லை, ஒரு இமோஷனையும் காணோம் அப்படின்னு. அதெல்லாம் கிராமத்திலேயே செத்து போச்சு. அந்த உணர்ச்சிகளெல்லாம் நாங்கள் கிராமத்திலேயே சாகடிச்சுட்டு வந்துட்டோம். நாங்கள் அறிவில் சிறந்துட்டோம், இப்போ மேலே வந்துட்டோம். அறிவிலும் அன்பிலும் பண்பிலும் மேலோங்கி அவ்வப்பொழுது மனோ தத்துவ டாக்டரை பார்ப்போம். இது ஒரு மாதிரி உலகம். அதனால் பரதர்மாத் ஸ்வனுஷ்டிதாத் விகுணா ஸ்வதர்மஹா ஸ்ரேயான் ஸ்ரேயான். அதனால் என்ன பண்ணுறதுன்னா ஸ்வபாவ நியத்தம் கர்ம குருவன், ரொம்ப கன்வீனியன்ட். ஏதோ எனக்கு கடவுள் கொடுத்த கடமையை நான் பண்ணிகிட்ருக்கேன். நான் பணக்காரன் ஆகணும், வசதியெல்லாம் அனுபவிக்கணும்னு இல்லை. எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் அவனுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வேண்டியிருக்கேன். ஆளே கிடைக்கிறது இல்லைங்கிறான் வீட்டு வேலைக்கு, கிடைச்சாலும் லாயலாக இல்லைங்கிறான். அதுக்காக நேபாளிலேருந்து கூப்பிட்றான். அவன் இங்கே வந்தோடனே நம்ம ஊர் ஆளை பார்த்து பழகின்னு விட்றான். அவனும் அவன் ரொம்ப லாயலாக அங்கேருந்து வரான். அந்த யூபி பீகார் அங்கேருந்து இங்கே வரானா, இங்கே வந்தோடனே பார்க்குறான், ஓ இவ்வளோ பேர் இருக்கானா, இத்தனை இவங்க மாத்திரம் அக்கிரமம் பண்ணுறான், நம்ம மாத்திரம் நம்ம ஊர் மாதிரியே இங்கே இருக்கணும் அப்படின்னு அவனுக்கு இங்கே தெரிஞ்சு போய்டுது. இங்கே பணம் நிறைய கிடைக்கிறது, அவங்க ஊரில் அது கிடைக்காது. அதனால் எல்லாம் வந்து இப்போ சென்னையெல்லாம் பாருங்க, பிலிப்பைன்ஸு, நேபாளு எல்லாம் ஆளே கிடைக்கல எல்லாம். அதனால் அங்கேருந்து இங்கே வர எல்லாம் வந்து இம்போர்ட் பண்ண வேண்டியிருக்கு சர்வீஸுக்கெல்லாம் ஆளை. மார்க்கெட்டுக்கு போய் என்னமோ ஒரு லைஃப், ஒரு நம்ம லைஃப் ஸ்டைலை பார்த்தா நமக்கே சில சமயம் புரியாது. எல்லாம் செம்மறியாட்டு கூட்டம் தான். ஸ்வபாவ நியத்தம் கர்ம குருவன், தனக்குன்னு தன்னோட ஸ்வபாவத்துக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற அந்த வேலையை ஒழுங்காக பண்ணி கில்பிஷம் ந ஆப்னோத்தி. கில்பிஷம்னா என்ன? பாபம் வராது. ஸ்வதர்மத்தை மீறினா பாபங்கிறது சாஸ்திரம். ஸ்வதர்மத்தை மீறினா பாபம், பரதர்மத்தை பண்ணினா பாபம். ஆகையினால இவன் பரதர்மத்தை பண்ணலை, ஸ்வதர்மத்தை பண்ணுறான். ஒரு கதை சொல்லுவாங்க, ரெண்டு பண்ண சொன்ன என்னமோலாம் சொல்லுவாங்க. இந்த எக்ஸாம்பிள்லாம் ஒரு மாதிரி தான் இருக்கும். அதாவது ஒருத்தன் பரீட்சைக்கு போனான். பரீட்சையில் போய் பார்த்தான், இவனோட கிளாஸுக்கு உள்ள கொஸ்டின் பேப்பரை பார்த்தான், ஒன்றும் புரியலை. இவன் போன வருஷம் எழுதினது பக்கத்தில் ஒருத்தன் எழுதிட்டுருக்கான். அவன் 6ஆம் வகுப்பு, இவன் 7ஆம் வகுப்புன்னு வச்சுங்களேன், நான் அல்பமாக தான் சொல்லுவேன். அதனால் அவன் என்ன பார்த்தான், அவனோட 6ஆம் வகுப்பு கொஸ்டின் பார்த்தா நல்லா புரிகிற மாதிரி இருக்குது. சரி, நான் அதை எழுதிட்டு வந்துட்டான்.
என்ன மார்க் போடுவார் அவர்? நல்லா எழுதியிருக்கேன் சார், இது எனக்கு புரியல சார், அது எழுது. நீ உன்னோடதை ஒழுங்காக கொஞ்சமாவது எழுதியிருந்தியானா ஒரு 20 மார்க்காவது போட்டிருக்கலாம். இதுக்கு ஃபுல் ஜீரோ, ஒன்றும் கிடையாது. இது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் என்னென்னா, ஒரு வீட்டில் ஒரு வண்ணான் வீடு. வண்ணான் வீட்டில் கழுதை இருக்குது, நாய் இருக்குது. திருட வந்தால் குறைக்க வேண்டியது யார்? நாய். இந்த நாய் வந்து குறைக்க மாட்டேங்கிறது. இந்த கழுதைக்கு கோவம். நாய்கிட்ட சொல்லித்து, திருடன் வந்திருக்கிற போது குலைக்க வேண்டாமா? ஆமாம், நம்ம முதலாளி நம்மளை பார்த்துக்கிற லட்சணத்துக்கு நம்ம குறைக்கணுமாகும், சும்மா இரு அப்படின்னு எடுத்து, யாது நாய், உனக்கு கொஞ்சம் கூட எஜமான விசுவாசம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நானாவது கத்துறேன் அப்படின்னு சொல்லி கழுதை கத்தித்து. கழுதை கத்தின உடனே நேரம் கட்ட நேரத்தில் கழுதை கத்துறதுன்னு சொல்லி அவன் ஓங்கி வந்து கழுதையை ஓங்கி ஓங்கி அடிக்கிறான். நாய் குலைச்சா நம்புவான், உள்ள திருடம் போனதே அவனுக்கு தெரியல. அது மாதிரி அவன் வேலையை நீ செஞ்சுருக்கணும். அப்போ கழுதை வந்து என்ன பண்ணித்து, நாயோட வேலையை நம்ம செஞ்சு நாய் அதோட வேலையை செய்யலை. என்ன கதை சொன்னாலும் சரி ஒரு மாதிரி தான் இருக்கும், எனக்கு தெரியும். ஸ்வபாவ நியத்தம் கர்ம, தனக்கென்று வகுத்து கொடுக்கப்பட்டிருக்கிற கர்மத்தை குருவன்னு நீ அதான் சொன்ன, ஒரு இடத்துலையே கிணறு வெட்டுப்பா, அப்புறம் உன்னோட இது டேலண்ட்டுக்கு மதிப்பு வந்துடும். கிடைக்காது இப்போ ஆளெல்லாம் கிடையாது. இப்போ பிளம்பிங்கெல்லாம் வந்து வச்சது தான் ஃபிக்ஸ் பண்ண தான் பணம். ஏன்னா அந்த ஃபீல்டுக்கெலாம் ஆள் இல்லை. அது குட் பிளம்பர், குட் எலக்ட்ரீஷியன். ஸ்வபாவ நியத்தம் கர்ம குருவன்னு கில்பிஷம் ந ஆப்னோத்தி, கொஞ்சம் கூட அந்த அது ஒட்டாது அப்படின்னு. ஆகையினால என்ன பண்ணணும்?